iyarkaivaasi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கோவை பெரியநாயக்கம்பாளையத்தில் வாராகி அம்மன் கோவிலில் நடைபெற்ற ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் முதல் ஒன்பது நாள் வரையிலான சிறப்பு அலங்கார தரிசனத்தை நம்ம பார்க்க போகிறோம் மற்றும் பலன்களையும் பார்க்க போகிறோம். இந்த வாராகி அம்மன் அமைந்துள்ள இடத்த நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். இந்த ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி ஆறில் தொடங்கி ஜூலை நான்கு வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஆறு அன்று காலையில் மகா ஹோமம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜை நடைபெறுகிறது. அதன் பிறகு மாலையில் ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் மயிலிறகு சிறப்பு அலங்காரத்தில் நவசக்தி வாராகி அம்மன் தரிசனம். பொதுவாக நம்ம நாலு நவராத்திரிகள் ரொம்ப முக்கியமான நவராத்திரி. ஆடி மாதத்தில் ஆஷாட நவராத்திரி, புரட்டாசியில் சாரதா நவராத்திரி, மாசி மாதம் வரக்கூடிய சியாமலா நவராத்திரி, பங்குனியில் வசந்த நவராத்திரி ஆகும். அடுத்த நாள் வந்து ஆஷாட நவராத்திரியின் இரண்டாவது நாள் நாணயத்தாலான சிறப்பு அலங்காரத்தில் நவசக்தி அம்மன் தரிசனம். இது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த அம்மனை கட்டாயம் போய் பாருங்கள். இந்த நாணய அலங்காரத்தை தொடர்ந்து அடுத்த நாள் ஆனி மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் காலையில் நடைபெற்றது. இந்த அலங்காரம் மூன்றாவது நாள் முத்துகளால் ஆன முத்து அங்கி சிறப்பு அலங்காரம். ஆஷாட நவராத்திரி காலம் என்பது ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அடுத்த பிரதமை முதல் நவமி வரை, அதாவது ஒன்பது நாட்களாகும். இதை வாராகி நவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த மூன்றாம் நாள் முத்துகளால் ஆன முத்து அங்கி சிறப்பு அலங்காரம் இரவு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் இருபத்தி ஒன்பது அன்று ஆனி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி திதி சிறப்பு ஹோமம் நடைபெற்று பின்பு வலம்புரி ராஜ கணபதிக்கு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெற்ற பிறகு ராஜகணபதியின் அபிஷேகம் ஆராதனை முடித்த பிறகு வாராகி அம்மன் முன்னிலையில் வந்த அனைவருக்கும் ஒரு இரண்டு கிண்ணங்கள் கொடுத்து, ஒரு கிண்ணங்கள் நிறையா குங்குமத்தை கொடுத்து நூற்றி எட்டு அம்மனின் திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ண வைக்கிறாங்க. அந்த அர்ச்சனையில் வந்து நம்மளோட பிரார்த்தனையை முன் வச்சு அர்ச்சனை பண்ண சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதை தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறுகிறது. இது சாதாரணமாக செய்யக்கூடிய அலங்காரம். ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில் மட்டும்தான் நவராத்திரி அலங்காரம் நடைபெறும். இது வந்து நார்மலாக நடக்கக்கூடிய அலங்காரம். வாராகி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் காட்டிய பிறகு அனைவரது முகத்திலும் ஒவ்வொருத்தருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. பின்பு தீர்த்தம் தெளித்தவர்கள் போய் அம்மனை வணங்கி செல்லலாம். இந்த அலங்காரம் மாலையில் நவராத்திரி அலங்காரம் முடித்த பின்பு காலையில் அபிஷேகமும் அலங்காரம் செய்யக்கூடிய அலங்காரம். பிறகு ஆஷாட நவராத்திரியின் நான்காம் நாள் வாழைப்பழத்தினால் சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. நவசக்தி வாராகி அம்மன் முழுவதும் வாழைப்பழங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
பிறகு ஐந்தாம் நாள் செம்பு கவச சிறப்பு அலங்காரம் அம்மனுக்கு சாட்டப்பட்டு நவசக்தி வாராகி அம்மன் தரிசனம் செய்தாள். நீங்கள் அம்மனை பார்க்கும்போது ஒவ்வொரு அலங்காரமும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவுமே மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதோடய வைப் வந்து அது சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த அலங்காரத்தை ஒவ்வொன்றும் காத்திருந்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பிறகு ஆறாம் நாள் மலர்களால் சிறப்பு அலங்காரத்தில் நவசக்தி வாராகி அம்மன் தரிசனம் கிடைத்தது. ஒவ்வொரு அலங்காரமும் மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆஷாட நவராத்திரி என்பதே வாராகி அம்மனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அம்மனை வழிபடுவது மன தெளிவு மற்றும் கவனங்கள் நமக்கு மேம்படும், தொழில்கள் மேம்படும், செல்வ வளம் பெருகும். முக்கியமாக இந்த ந நவராத்திரியின் சிறப்பு அம்சமே எதிரிகளும், நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும், நமக்கு தீமை செய்யக்கூடியவர்கள் தானாகவே விலகி செல்வார்கள் என்பது உண்மை. இந்த அலங்காரம் ஏழாம் நாள் பழங்களால் செய்த சிறப்பான அலங்காரம். பிறகு இரண்டாம் தேதி அன்று புதன்கிழமை ஆனி மாத வளர்பிறை அஷ்டமி திதி சிறப்பு அலங்காரத்தில் காலபைரவர் காட்சி கொடுத்தார். பிறகு எட்டாம் நாள் குங்குமத்தில் ஆன சிறப்பு அலங்காரம் அம்மனுக்கு நடைபெற்றது. நவராத்திரி வழிபாட்டால் ஆன்மீக சிந்தனைகள் பெருகும், தெய்வீக ஆற்றல் நமக்கு பெருகும். நண்பர்களே, இந்த வாராகி அம்மனை மனமுருகி வேண்டினால் அனைத்தும் கிடைக்கும் என்பது உண்மை. கடைசியாக நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாம் நாள் பூஜையில் காலையில் பூர்ணகதி நடத்திய திருக்காட்சி இது. பிறகு மாலை அம்மனுக்கு ஒன்பதாம் நாள் நவராத்திரி பூஜையாக வெள்ளி கவச காப்பு அணிந்து சிறப்பு அலங்காரம். இந்த ஒன்பது நவராத்திரி அலங்காரத்தையும் கண்ட மற்றும் அனைத்து உயிரினங்கள் வாழ்விலும் மேன்மை உண்டாகட்டும். வாராகி அம்மனே போற்றி போற்றி.